Hi friends, வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நம்ம வந்து இன்றைக்கி மாமா ஒரு தரமான prank தான் பண்ண போகிறோம். என்ன prank அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மாமா வந்து வெளியே கடைக்கு போயிருக்காங்க. நான் வந்து தலைவலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட விட்ட போட்டு வச்சிருக்கேன். வீட்டுக்கு வந்ததும் நம்ம பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணிவிட்டு அதுக்கு அவங்க எப்படி ரியாக்ஷன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலில் இந்த மாதிரி prank வீடியோ, Challenge வீடியோஸ்லாம் நிறைய போட்டிருக்கேன். மறக்காம சேனலை விசிட் பண்ணி பாருங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனலாக இருக்கும்.
உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு சென்மம் ஒண்ணு போதுமா, நூறு சென்மம்.
கிட்டத்தட்ட ஒரு மாதம் இந்த prank பண்ணணும் அப்படின்னு சொல்லி நானும் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே இருந்தேன். கரெக்டான சுச்சுவேஷன் அமையவே இல்லை. இன்றைக்கி தான் சரியான சுச்சுவேஷன் அமைஞ்சிது. சரி பத்து நிமிஷத்தில் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி வேக வேகமாக நம்ம வந்து வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் prank பண்ணுறதுக்கு தேவையான நம்மளோட ஆயுதத்தெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை, குங்குமம் தான். குங்குமத்தில் தண்ணி கலந்து இந்த மாதிரி என்ன prank பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு ஐடியாவே இல்லை. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தப்போ blood ல வாமிட் எடுத்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் வந்துச்சு. சரி அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து நெத்தியில் தேய்ச்சி பார்த்தா ரத்த மாதிரி தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல அங்கே ஒன்றும். சரி வா வாய்க்கிட்ட வந்து தேய்ச்சி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தேய்ச்சி பார்த்தேன். சரி ஏதோ ஒரு ஓகே prank நம்புற மாதிரி இருக்குமா அப்படின்னு தெரியல, பண்ணி பார்க்கலாம், மாற்றமோ என்னமோ தெரில அப்படின்ட்டு பண்ணலான்ட்டு தான் ஃபஸ்ட்டு தேய்ச்சேன். ஓரளவு நிறைய தேய்க்கும் போது ஒன்றும் தெரியல அவ்வளோவா. சரின்னு சொல்லி தேய்ச்சி வச்சுருந்தேன். கடைசியில் பாருங்களேன், எத்தனை பிளான் போட்டு கடைசியில் நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன், என்ன prank பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பாருங்களேன். எப்பயுமே என் லைஃப்பில் நான் ஆரம்பிக்கிறது ஒன்று, கடைசியில் எனக்கு நடக்கிறது ஒன்று, முடியறது ஒன்றா தான் இருக்கும். இது யாரெல்லாம் யாரோட லைஃப்பில் இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வேறு ஒன்றும் பண்ணல, கையில் மீதி இருக்குது, அது தெரிஞ்சுன்னா கண்டுபிடிச்சிருவாங்களேன்னு சொல்லிட்டு அதை தான் தேய்ச்சிட்டு இருக்கேன். நான் வந்து ஒவ்வொரு ஐடியாவாக யோசிச்சு பார்த்துட்டே இருக்கேன், என்ன பண்ணலாம், எது பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில் பார்த்தா இது வந்து கொஞ்ச நேரத்துலேயே எனக்கு வந்து இதை வந்து கண்டுபிடிச்சிருவாங்க, இந்த prank வேணாம் அப்படின்னு தோணுச்சு. சரி நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி கத்தியில் வந்து நம்ம கையை அறுத்துக்கிட்ட மாதிரி இந்த மாதிரி பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த மாதிரி கடைசியில் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து நான் குங்குமத்தை தான் பண்ணலான்னு பார்த்தேன். அப்புறம் வந்து என்கிட்ட ரெட் கோன் இருந்துச்சு, அன்றைக்கி வாங்கினது பார்த்தேன். அது பார்க்கறதுக்கு அப்படியே blood மாதிரியே இருந்துச்சு. சரி இதை வச்சு பிளான் எக்ஸிக்யூட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கத்தியிலே லைட்டாக தடவிட்டு அப்புறம் கையில் ஊற்றுற மாதிரி ஊற்றி பார்த்தேன். அது வந்து அப்படியே blood மாதிரியே தெரிஞ்சுது. உங்களுக்கு கேமராவில் பார்க்கும்போதே தெரியும் இதுதான் கரெக்டானது, இதை சொன்னால் தான் அவங்க நம்புவாங்க, prank இப்படி தான் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சரின்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்து வச்சு ரெடியாக அவங்க வருவாங்க வருவாங்கன்னு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கிட்ட காத்துக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கேன், எப்படா வருவாங்க பிளான் எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாத்துக்குமே ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னா அதில் எவ்வளோ ஆர்வம் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் எனக்கும் எப்படா நடக்கும் என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பயத்திலே நான் உட்காந்துட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட கேமரா ஒரு அஞ்சாறு இடத்துல செட் பண்ணி வீடியோ எடுத்திருப்பேன். எந்த லொக்கேஷனுமே கரெக்டாகவே அமையலை, எல்லாமே பார்த்துருவாங்களோ அப்படின்னு தோணுச்சு. கடைசியில் ஒரு இடத்துல வச்சுட்டு துண்டெல்லாம் போட்டு எல்லாத்தையுமே கேமரா தெரியாத அளவு கவர் பண்ணிவிட்டு இந்த இடம் தான் செட் ஆச்சு. இந்த ரெண்டு மூணு இடத்துல தலைவாணி வச்சு இந்த சைடு படுக்கலாம் இந்த சைடு படுக்கலாம் அப்படின்ட்டு நான் பிளான் போட்டிருந்தேன்.
அவ்வளோ நேரம் எப்படா வருவாங்க அப்படின்னு சொல்லி ஆர்வமாக உட்காந்துட்டு இருந்தேன். அப்போல்லாம் வரல. கடைசியில் நான் எதுவுமே ரெடி பண்ணாமல் சரி கொஞ்ச நேரம் படுத்துட்டு அப்புறமா உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வந்துட்டாங்க. வேக வேகமாக நான் அறக்க பறக்க போய் பார்த்தேன். கடைசியில் நான் படுக்கும்போதே பார்த்துட்டாங்க. இதுக்கடுத்து அப்படியே வீடியோவில் வந்து வாய்ஸ் வரும், அதை நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு அவங்க உள்ளே என்ட்ரானதுமே அவங்க வந்து பார்க்கல. பார்சல் கொடுத்துட்டு நான் அவங்க வர்றதுக்கு லேட் ஆச்சுன்னு சொல்லி சிரிக்கிறதா தான் நினச்சாங்க. அப்புறம் கொடுக்குற ரியாக்ஷன் பாருங்களேன்.
ஏய், ஏய், என்னது? ஏன் ஏய், ஏன் திவ்யா? என்ன? என்ன?
உன்ன மாதிரி எல்லாம் லைஃப் பார்ட்னர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படி கிடைச்சிட்டா எல்லா பொண்ணுமே சந்தோஷமா இருந்துருவாங்கல்ல?
அப்படின்னா நான் உன்னை நான் ஸ்பெஷலாக ஃபீல் பண்ண வச்சுட்டேன்.
ஒரு பொண்டாட்டிக்கு தெரியாதா? சொல்றேன்.
இது என்ன? சாப்பிட்டாங்க. என்ன?
சரி, பாய் சொல்லு. பாய் சொல்லு.
இந்த ப்ராங்கை வெற்றிகரமாக முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் prank கமெண்ட் பண்ணுங்கள்.